வணக்கம். முதல்ல எல்லாத்துக்கும் பெரிய நன்றிங்க. நேற்று நான் ஒரு கியூஆர் கோடு கொடுத்துருந்தேன், மாதம் பத்து ரூபா அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நிறையா பேர் அனுப்பியிருந்தீங்க. நீங்கள் என் மேலே வச்சுருக்கிற நம்பிக்கைக்கு ரொம்ப நன்றி. இந்த நம்பிக்கைக்கு கண்டிப்பாக உண்மையுள்ளவளாக இருப்பேன். தயவுசெய்து யாரும் அதிகமாக பணம் அனுப்ப வேணாம். அப் பத்து ரூபா பத்து ரூபா அனுப்புனாலும் ரெகுலராக இருக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்லையா இருக்கும். அப்புறம் கோவையில் இருக்கிற ஏதாவது பெண்கள் நீங்கள் எடிட்டிங்கில் விருப்பமாக இருக்கீங்க அப்படின்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் எடிட்டிங் கிளாஸுக்கும் அனுப்பி அதுக்கப்புறம் உங்களுக்கு நம்ம ஸ்டுடியோலேயே வேலை வாய்ப்புக்கும் நம்ம ஏற்பாடு பண்ணலாம். நீங்கள் இந்த எடிட்டிங்கை முடிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலுக்கு மட்டும் இல்லை, இன்னும் நிறையா யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, அவங்களுக்கெல்லாம் நீங்கள் எடிட் பண்ணி கொடுக்கலாம். இதையவே நீங்கள் உங்களோட சுயதொழிலாகவும் பண்ணலாம். இந்த பணிகளையெல்லாம் நாங்கள் தொடர்ந்து செய்யறதுக்கு நெம்புகோலாக வியூவர்ஸ் ஆகிய நீங்கள் தான் இருக்க போகிறீங்க. இது வரைக்கும் நீங்கள் கொடுத்த ஆதரவுகளுக்கும் இன்னும் நீங்கள் கொடுக்க போகிற ஆதரவுகளுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம். எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. இப்போ சினிமா இண்டஸ்ட்ரியவே ஆட்டி படைச்சிட்டு இருக்கிறதுக்கு பேரு ஹேமா. அந்த ஹேமா கமிட்டி அறிக்கை கூட உடனே எல்லாம் வரலைங்க, ஏழு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்திருக்காமா. வந்துருச்சுங்க, அதுல நம்ம சந்தோஷப்பட்டுக்கலாம். இருந்தாலும் ஏன் ஏழு வருஷம் ஆச்சு அப்படிங்கிறதுக்கான காரணம் ஒவ்வொருத்தங்கிட்ட கேட்டு தான் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லையே. இந்த ஹேமா கமிட்டியை பத்தி நம்ம சூப்பர் ஸ்டார் கிட்ட போய் கேட்டப்போ, இல்லைங்க எனக்கு இதை பற்றி தெரியாதுங்க, இதை பற்றி எதுவும் எந்த விஷயமும் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. ஐயா சூப்பர் ஸ்டார் அவர்களே, இது கேரளாவில் நடக்கிற ஒரு விஷயம் கிடையாது. ஒட்டுமொத்த இந்தியாலேயுமே பெண்களுக்கு இந்த விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. வெறும் ஏழு நாள் நடந்த ஜல்லிக்கட்டு போராட்டத்தில் சமூக விரோதிகள் வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயம் வரையும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. ஸ்டெர்லைட் போராட்டத்தில் கடைசி நாளில் கூட சமூக விரோதிகள் வந்துட்டாங்க அப்படிங்கிற விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தது. ஆனால் காலங்காலமாக பெண்களுக்கு எதிராக நடந்துட்டு இருந்த குற்றம் திரைத்துறையில இந்த விஷயம் மட்டும் உங்களுக்கு தெரியாம போயிடுச்சு. ஆனால் நீங்க என்ன சொல்லியிருந்திருக்கணும் தெரியுமா? இது கட்டாயமா தவறான விஷயம், நான் அந்த பெண்களுக்கு ஆதரவா இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்கன்னா, வளர்ந்து வர நடிகை ஆனா புரட்சி பெண்க பார்வதி அவங்க சொன்ன வார்த்தைகளை விட நீங்க சொல்லி நீங்க அந்த வார்த்தையை சொல்லியிருந்தீங்கன்னா அதுக்கு வலிமை அதிகமா இருந்திருக்கும். எங்க பெண்கள் பாதிக்கப்பட்டாலும் அதுக்கு குரல் கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லைங்கய்யா. உங்க இண்டஸ்ட்ரியில அப்படிங்கிறதுனால நீங்க அதை அவாய்ட் பண்ணிட்டு போறது எவ்வளோ பெரிய தப்பு தெரியுமா? உங்க ஃப்ரெண்டு தான் மோகன்லால், தப்பில்லை, இருந்துட்டு போட்டோம். அதுக்காக அந்த நியூஸை பற்றி நான் பார்க்க கூட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுல அர்த்தம் இல்லையே. இப்போ சமீபத்தில் தமிழ் ஆக்ட்ரஸ் நிறையா பேர் பேட்டி கொடுத்துட்ருக்கீங்க. ஆனால் எல்லாரும் காமனாக சொல்கிற விஷயம் யாருக்காவது நடந்திருந்தா நடந்திருக்கும் அப்படின்னு தான் சொல்கிறீங்க. அதில் ஒரு நடிகை மட்டும் எனக்கு பொள்ளாச்சி ஹோட்டலில் இப்படி ஒன்று நடந்திருக்கு, நான் வெளியோடி வந்துட்டேன்னு சொல்லிட்டாங்க. அந்த கேரளா ப்ரொடியூசரை அரெஸ்ட் பண்ணதாகவும் சொல்கிறாங்க. ஆனால் இதில் எல்லாத்துலேயும் பார்க்க போனால் ரொம்ப ஹைலைட்டான இன்டர்வியூ என்னென்னா, நம்ம பிஜேபி kushboo இருக்காங்கல்ல, அவங்க கொடுத்த இன்டர்வியூ தான். பெண்ணிய போராளி, முன்னாள் தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் கம்ப்ளைண்ட் கொடுங்கோ, நீங்க கொடுத்தீங்கன்னா எந்த தொழிலும் பா உங்க தொழில் பாதிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அசோகா திருப்பி கேட்குறாங்க, சிம்மைக்கு சிம்மைக்கு அதுக்கப்புறம் வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் அப்படி இப்படின்னு மழுப்புறாங்க. அதுக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமே இல்லையம்மா, திறமை வேற இது வேறையம்மா. குஷ்புக்கா குஷ்புக்கா நீங்களே ஒரு தடவை சொல்லியிருக்கீங்க உங்க குடும்ப உறுப்பினர்கள் ஏதோ ஒரு ஆள்னால பாதிக்கப்பட்டிருக்கீங்கன்னு. அந்த இடத்துல பாதிக்கப்பட்ட நீங்க எந்த இஷ்யூ எந்த பெண்ணுக்கு எதிராக நடந்தாலும் நீங்க முன்னாடி நின்று குரல் கொடுக்கணும். அவ்வளவு எங்க விஜயலட்சுமிங்கிற ஒரு நடிகை அவங்க ஓப்பனா வீடியோல சீமான்கிற டைரக்டர் என்ன அப்யூஸ் பண்ணிட்டாங்க, என்னோட வாழ்க்கையை சீரழிச்சிட்டாங்கன்னு சொல்லி கதறாங்க. ஒரு திரைத்துறையினர்கள் கூட அந்த அம்மாவுக்கு சாதகமாக பேசுறதோ இல்லை ஏதாவது அவங்களுக்காக குரல் கொடுக்கறதோ பண்ணாம ப பண்ணாம தான் இருக்கீங்க. இப்போ அந்த அம்மாவுக்கு வாய்ப்பும் இல்லை. இல்லை இதுக்கு மேலே கம்ப்ளைண்ட்னா நம்ம யார்கிட்ட தான் கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்லுங்க. இதில் என்ன சொன்னீங்க? பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ யாரோ ஒருத்தர் நடிகைகளை தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு திரைத்துணை திரைத்துறையினர்களெல்லாம் திரண்டு பெரிய போராட்டம் பண்ணீங்களாமே, இவ்வளோ பண்ணி அவர் மன்னிப்பு கேட்டாரு அப்படின்னு சொல்லிட்டீங்க. இப்போ அது யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல, நீங்களா தான் வாலண்டியராக அந்த கம்ப்ளைண்ட் எடுத்தீங்க. விஜயலட்சுமிங்கிற நடிகை அவங்களோட ஒவ்வொரு வீடியோலையும் அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஏன் அவங்க நடிகை இல்லையா, இல்லை இவர் தான் டைரக்டர் இல்லையா? இஷ்யூ நடந்தப்ப சொல்லணும், இஷ்யூ நடந்தப்ப சொல்லணும்னு சொல்லுவீங்க. ஹேமா கமிட்டி வந்துருச்சு, மலையாள இண்டஸ்ட்ரியே ராஜினாமா பண்ணிருச்சு. இப்ப கேட்டா என்ன சொல்றீங்க? அதுக்கான ஆக்ஷன் எல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க. இங்க என்ன தெரியுமா குஷ்புக்கா பிரச்சனை? இங்க ஒரு பெண் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆதரவா போராடுறதுக்கு பெண்களே வர்றதில்ல. அப்படியே வந்தாலும் செலக்டிவா ஒன்று ரெண்டு பேர் தான் வராங்க. உதாரணத்துக்கு பிரிட்ஜ் பூஷன் இஷ்யூ உங்க காதுக்கே வந்திருக்காது. மல்யுத்த வீராங்கனைய பூட்ஸ் காலில் மிதிச்சது உங்க கண்ணுக்கே பட்டிருக்காது. மணிப்பூர் விஷயம் அது ஏதோ வெளிநாட்டுல நடந்த விஷயம். இப்படி உங்களுக்கு சில செலக்டிவா தான் ஒரு ஒரு சில விஷயத்துக்கு குரல் கொடுக்குறீங்க. ஆனால் எங்களுக்கும் செலக்டிவாக தான் இருக்குது. இங்கே ஏன் இவ்வளோ விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அப்படின்னா பெண்கள் உரிமை சார்ந்து இல்லாதவங்களா போனது தான் காரணம். இங்கே மன்னர்கள் கிட்ட ஒரு மானியம் வாங்கினாங்களா, அந்த மானியம் வாங்குறதுக்கு கூட பெண்கள் அனுப்பி தான் வாங்குற வாங்கினாங்கிறது ஒரு விஷயமே இருக்கு. அதுக்கு பேரு கண்ணாடி மானியம்னு வச்சிருக்காங்க. அது இப்போ கண்ணாடி மானியம்னு மாத்தி வச்சிருக்காங்க. உண்மையாவே அப்ப அவங்க சொல்லிட்டு இருந்த பேரை நம்ம சொல்ல முடியாது. ஓடின பெண்ணுக்கு அந்த நிலத்துல உரிமை இல்லை.
ஓட சொன்ன அந்த ஆள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் நிலம் நிலத்துல உரிமை இருக்காமா. இவ்வளவுதாங்க பெண்களுக்கு உரிமை சார்ந்த விஷயம். இது எல்லாத்தையும் தாண்டி பெண்கள் எப்படி தெரியுமா இதுல அவங்களே வாலண்டியரா இன்வால்வ் ஆகுறாங்க. ஒரு நடிகை சொன்னாங்க, அம்மாவே அமுச்சு வைப்பாங்கன்னு. அது பழைய தேவதாசி முறை, அதுதான் நடந்துட்டு தான் இருக்கு போல. இங்க பெண்களுக்கு நம்ம சொல்ல வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தாங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட தாய் கேரக்டரின் படி உன்னோட பையன் எவ்வளவு தெல்லவாரியாவே இருந்தாலும் அவனுக்கு சப்போர்ட் பண்ணு. என் புள்ள அப்படியெல்லாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லணும். அதே தாய்க்கு மகள் கேரக்டர் கொடுத்தா என்ன தெரியுமா பேசணும்? எனக்கு ஹீரோ எங்க அப்பா தாங்க. அதாவது இந்த பில்கிஸ் பானு வழக்குல இருந்த குற்றவாளிகள்லாம் இருக்காங்களா, அவங்களோட பொண்ணுக்கு அவங்க எல்லாரும் ஹீரோக்கள் தான். முதல்ல வில்லனை வில்லன்னு சொல்லி பழகணும். அது அம்மாக்கும் இல்லை பொண்ணுக்கும் இல்லை. இதே இந்த சமூகம் கொடுத்த பொது விதி. இவ்வளோ நாள் நம்ம இதை சுமந்தது போதும், இவ்வளவு நாள் நம்மளை சுமக்க வச்சதே இந்த சமூகம் தான். அப்ப நம்ம பெண்ணுக்கு எதிரான ஒவ்வொரு விஷயங்களையும் பொது சமூகத்துல இருந்து தான் ஆரம்பிக்கணும். அப்ப இந்த பொது சமூகத்துக்கிட்ட நம்ம அழுத்தி சொல்லணும், நாங்க பெண்கள் மட்டுமே, நாங்க போற்றக்கூடிய தாயும் அல்ல, நீ அனுபவிக்கிறதுக்காக பிறந்த ஒரு உயிரும் கிடையாது, நாங்க பெண்கள். இப்ப இருக்கிற பொது சமூகம் ஒரு அளவுக்கு டெவலப் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. அதை இன்னும் நம்ம ஸ்பீட் பண்ணி விடணும். அதுக்கு முதல் தேவை எல்லாத்துக்குமான ஜெண்டர் ஈக்குவாலிட்டி பத்தின எஜுகேஷன் கொடுக்கணும். இந்த எஜுகேஷனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்துடலாம், ஆனா பொது சமூகத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னா அதுக்கு கிடைச்ச ஒரே வாய்ப்பு ஹேமா கமிட்டி. ஏன்னா ஹேமா கமிட்டியை சொல்றேன்னா, இந்த பொது இந்த பொது சமூகம் யாரையெல்லாம் தூக்கி கொண்டாடுச்சோ, ஏன் சமீபத்துல நடந்த வயநாடு நிலச்சரிவுல கூட ஒரு மிலிட்ரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு அப்படியே பயங்கரமா வந்து நின்று போஸ்ட் கொடுத்தாருல ஒருத்தர். நீ எந்த ஆடையை போட்டாலும் குற்றவாளினா குற்றவாளி தான். அந்த குற்றவாளிகளுக்கு அதிகபட்ச தண்டனையை இந்த பொது சமூகமும் அரசும் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னா அது இன்னும் பெரிய பேசுபொருளா மாறும். இந்த பொது சமூகத்துக்கு எது தெரியுமா பயங்கர துக்கமான செய்தி? பில்கிஸ் பானுவோட கொடூர வன்புணர்வு இல்ல, சௌந்தர்யா விமான விபத்துல இறந்ததுதான் செய்தி. அந்த மீடியா வெளிச்சமும் பாப்புலாரிட்டியும் இருக்கிற பெண்களே பொது சமூகத்துல வந்து போராடுறது அப்படிங்கிறது தான் இங்க எல்லாத்தாலையும் பார்க்கப்படும், பேசப்படும். முதல்ல பார்வதி அப்படிங்கிற பெண் போராளிக்கு மிகப்பெரிய சல்யூட். அவங்கள நடிகையா இல்ல, இயல்பான ஒரு பெண்ணா தான் நாங்க பாக்குறோம். எங்க kushboo மேடம், ராதிகா மேடம், இந்த மாதிரி இன்ன பிற மேடம்கள் எல்லாருமே தயவு செய்து இந்த விஷயத்துல சப்ப கட்டு கட்டாதீங்க. கிடைச்சிருக்கிற வாய்ப்பு இறங்கி அடிங்க. உங்களால அடுத்த பெண்களுக்கு விடுதலை கிடைச்சதுன்னா நீங்களும் போராளிகள். உங்க போராட்டம் வெல்லட்டும். உங்களுக்கு உறுதுணையா நாங்க எல்லாரும் இருப்போம். இதை பத்தி எல்லாரும் பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.